சார் வணக்கம் sir, Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவா செம குவாலிட்டியாக ஒரு டாட்டா டியாகோ வந்து பாருங்க. இந்த வண்டி பற்றி சொல்கிறத விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. என்றைக்கும் நான் சொல்கிறேன் பாருங்க, பெத்த தாய் தப்புன்னு மட்டும் விட்டுறாதீங்க. ஒரு ஒரு வீடியோ நான் சொல்கிறேன், அப்பா அம்மா தான் என்றைக்கும் உலக தெய்வம். ஒருத்தர் சொல்லுவாங்க, என்னால் முடியல, குடும்பம் பெருசாகுது அப்படின்னு எடுத்துமே பெற்றவங்களை எடுத்துமே அனாதாசம் விட்டுருவாங்க. சார் அவங்க பார்த்துக்காத, எப்படியா நீங்கள் பார்த்துக்காத அவங்க எப்படி சார் பார்த்துக்குவாங்க? நீங்களே பார்க்க முடியாததை அவங்க மட்டும் எப்படி பார்ப்பாங்க சொல்லு பார்க்கலாம். எப்பவுமே வந்து கண்ணு கருத்தும் பார்த்துங்க. எப்பவுமே கண் கண்ட தெய்வம் யாருன்னா அவங்க மட்டும்தான். ஒரு ஒரு வீடியோ சொல்ல போகிறேன், அப்பா அம்மாட்டும் விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. அறிவுபூர்வமாக சொல்கிறேன் நான், பார்த்துங்க. அருமையான வண்டி சொல்கிறேன் பாருங்கள். முதற் கடவுளும் சரி, மூத்த கடவுளும் சரி, பெத்த தாய் தாப்பு மட்டும்தான். நல்ல வண்டி பாருங்கள். டாட்டா டியாகோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரிஸ்ட்டு, ஓனர் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன் சார். அதாவது இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தூர்தர்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம செய்தியில் வாசிப்பாங்க தெரியுங்களா? அப்போல்லாம் செய்தி வாசி தூர்தர்ஷனில் செய்தி வாசிப்பாங்க. அவங்க அவங்க தான் வண்டி. இந்த சன் டிவி நியூஸில் வருவாங்க பாருங்கள், அவங்க தான் வண்டி. அந்த அம்மா அதுதான், அந்த அம்மா பேர் மாதிரி தான் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா சார் அதை கொடுத்துட்டு பெரிய வண்டி எடுத்து போட சொன்னாங்க. இங்கே தான் இருக்கிறாங்க, நம்ம சித்தூருக்கு நாடு இருக்காங்க. அவங்க தூர்தர்ஷனில் ஒர்க் பண்ணுறாங்க. டன் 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 ஒரு இது மாதிரி வரும் பாருங்க, ஒரு பூமி உரலை மாரி வரும் பாருங்க, அதில் வந்து சொல்லிப்பாங்க. அவங்க வந்து இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு அஞ்சு ரூபா கேட்டாங்க. அவ்வளோலாம் போகாதுங்க அப்படின்னேன். அப்புறம் நாலாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய் போகாதுண்ணா. நாலாயிரம் ரூபாய் கிடையாது, நாலு ரூபாய் கிடையாது, வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு நான் தர்றேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி, லிட்டருக்கு இருபது வரும் மைலேஜ், டாட்டா குரூப்பு, இந்த மாதிரி ரட்டன் டாட்டா குரூப்பு, எப்படியா ஃப்ளைட்டே கட்டி சீக்கும் அந்த மாதிரி வண்டி நச்சுன்னு விட்டுறாதீங்க. வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய் தேசம் குறைச்சிடாதீங்க. பதினெட்டில் யார் லோனு வாங்கினா நாலரை லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. ஓனுன்றவங்க வாங்க, அப்புறம் வண்டி போச்சுன்னு வருத்தப்படாதீங்க. உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் வாங்க. அருமையான இன்ட்ரு பாருங்கள், சூப்பராக சார் வண்டி நல்லா. அதாவது அலாய் வீல் இருக்குது, A C, power steering, power window, central lock, top end model. வண்டி நல்லா நறுக்குன்னு இருக்கு வண்டி, விட்றாதீங்க.
ஒன்று ஒன்று இன்ச்சு பை இன்ச்சு பையாக காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். பின் டு பின் டயர்லேருந்து அலாய்விலேருந்து மெட்கால்லேருந்து பாருங்கள். சீட்டு இன்ட்ரிலு அவ்வளோ அருமையாக பாருங்கள். எல்லாம் தெளிவான வண்டி சார். கவுல் பேனெலாம் பிரியாத பாடி சார். யாரும் மூணு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய் யார் தர மாட்டாங்க. நாலாயிரரூபா, நாலே முக்கால், பதினெட்டு யார் ரூபா உனக்கு. வண்டி இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே பார்த்தீங்கன்னாக்கா உள்ள சீட் கவரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா சாய் கொடுப்பா, சாய் கொடு. வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. டிக்கிலாம் ஓப்பன் பண்ணி காட்டு. இந்த இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே வராது சார். டாட்டா டியாகோ லிட்டருக்கு இருபது வரும் மைலேஜ். சரியான வண்டி சார், அருமையாக இருக்கு வண்டி. லைட்லாம் போட்டு காட்டுறேன் பாரு. வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. தீபாவளி அதிரடி ஆஃபரு. ஓட்டுறோம்லாம் நல்லா இப்போ லைட் ஹெட் லைட்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், வைப்பர்லாம் வேலை செய்து பாருங்கள், சூப்பராக பக்காவாக. ஹெட் லைட்டில் எரியுதா? இண்டிகேட்டர் பார், வைப்பர் பார், வைப் லைட்டில் எரியுதா? இண்டிகேட்ரு இந்த பக்கம் அந்த காட்டுது எரியுதா? இந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம் எரியுதா? சூப்பராக இதை விட்றாதீங்க. A C, power steering, power window, central lock, alloy wheel. அதேமாரி மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது இதில். இந்த மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் காமிச்சலாம் வா. இது பாருங்க, இது வந்து ரவுண்டு ரொட்டேட்டட். இது அதாவது left side right side, right side போட்டனாக்கா அது பாருங்க மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட். டாப் மாடல் மட்டும்தான் வரும். கண்ணாடி திரும்பி பார்த்துங்களா? கெட்ட காட்டுப்பா.
கண்ணாடியே திரும்பி பாருங்கள். அதே மேலே லெஃப்ட் ரைட்டு, மேலே டாப், அப்படி கீழே இதை ரோ ரொட்டேட் பண்ண. அதேமாதிரி லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே இருக்குது. பாரு டாடா குரூப்பு, அதாவது ரிமோட் சாவி நல்லாயிருக்கும். அதாவது ரிமோட்லேயே லைட் லைட் செட்டிங்லாம் கூட இருக்குது. இதில் அமுத்துனாக்கா இது தெரியுதா? எல்லா ஆப்ஷனும் சார், விட்றாதீங்க. நல்ல வண்டி, அருமையாக இருக்க வண்டி, அருமையான வண்டி விட்றாதீங்க. அதேமாதிரி இதுமாதிரி உள்ளே இன்டர்ல முதல்ல அதுக்கு முன்னே சும்மா ஸ்லோவாக காமிச்சு கொடுப்பேன். நல்ல வண்டி விட்றாதீங்க. இந்த மாரிலாம் சுத்தமாக நல்லா காட்டணுமான்னு அது மாதிரி சும்மாலாம் காமிச்சு போயின்னே இருப்பேன். இப்போல்லாம் தெள்ளம் தெளிவாக காட்ட போகிறேன். நல்லா இருக்குதா இல்லையா நீங்களே கமால சொல்லுங்கள். அதாவது இவங்க சொன்ன ஒரு கருத்து ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். அதாவது சரணா உன் வீடியோ ரொம்ப நாளாக நான் பார்ப்பேன் அப்படின்னு அந்த அம்மா அப்போது சொல்ல சொல்ல சொன்னாங்க. அதாவது வளரணும், நல்லா வளரணும், நல்லா வளர்ந்து வரணும். எப்படி ஒட்டு மொத்த பரம்பரையை பார்த்து ஒரு எட்டி பின்னால் வச்சு, எப்படியா ஒட்டு மொத்த பரம்பரையும் ஒரு அடி பின்னால் வச்சு பார்க்கணுமா? யாரா? உன்னை. பணத்தால் மட்டும் இல்லை, குணத்தால். அவங்க சொன்ன ஒரு வார்த்தை செம்மையான கருத்துங்க அது. அதனால் நம்மளால் முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுன்ற தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா எங்கள் ரிலேஷன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் அவங்க எப்படி இருக்கும் பாருங்க. அதுக்கு முன்னே சொன்ன வார்த்தை தெரியுமா? வசதியான பணக்காரர் தான் அவர், வசதியான பணக்காரர் தான், கோடீஸ்வரர் தான் அவர். உங்கள் சொந்தக்கார பையன் ஒருத்தர் நல்லா பேசுகிறாப்புல அப்படின்ற கதை போய் நான் சொல்லுவோம் ஒரு வார்த்தை, ஐயோ அவங்க பணக்காரன்னு சொல்லிட்டு. இப்போ என்னன்னாக்கா உங்கள் சொந்தக்கார ஒருத்தர் இருக்கிறாங்களே, உங்கள் பையன் ஒருத்தர் பையன் பண்ணுறாங்களே சரவணன்னு சொல்லிட்டு நல்லா பண்ணுறாருங்க அவர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சொந்தக்காரர்கிட்ட போய் சொல்கிறாங்களாம். அதை சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வளர்ந்து வரப்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொந்தக்காரன் பந்தக்காரன் பங்காளி எல்லாருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த பரம்பரையாக வந்து உன்னை பார்த்து ஒரு அடி பின்னால் வரணும்னு சொல்கிறாங்களாம். பணத்தாலும் இல்லை குணத்தாலும் சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால் நல்லா வரணும் சார். என்னை போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவ் வரும். நம்மளது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டால் சொல்லுவாங்க சார். வாங்க, நிறைய வண்டி வந்து பாருங்கள். நேற்று வரைக்கும் வந்து வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு மகேந்திரா லோகன் ஒன்று கொடுத்துட்டேன். அதேமாதிரி மான்சா ஒன்று நைட் ஒன்று கொடுத்தேன், ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று கொடுத்தேன் நைட்டாக. நிறைய வீடியோ சோல்ட் அவுட் வீடியோ போடுறேன். அதில் ஒரு ஹைலைட் என்னன்னாக்கா, நேற்று வந்த வண்டி மாற்றினாக்கா அப்படின்னாக்கா நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறேன். இந்த வண்டி வந்துக்குது. அதே மாதிரிங்க ஒரு ஜைலோ ஒன்று வந்துக்குது, ஒரு இண்டிகோ ஒன்று வந்துக்குது. நிறையா போடுறேன் வாங்க. இண்டிகோ, மான்சா, அதே மாதிரிக்கா ஒரு ஐ டுவெண்ட்டி ஒன்று வந்துக்குது, ஐ டென் ஒன்று வந்துக்குது, நிறைய வண்டி வந்துக்குது. தனியாக நாளைக்கு காலைல ஷாப் வீடியோ போடுறேன் பாருங்கள், விட்றாதுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இந்த வண்டி நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.